ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம கவிஞர் முத்துக்குமார் இருக்கார் இல்லைங்களா, அருமையான திரைப்பட பாடலாசிரியர், நல்ல கவிஞர், காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இளம் வயதிலேயே ரசிகர்களை மீளா துயரத்தில் விட்டு சென்றவர். அவரை அவருக்கு சமர்ப்பிக்கும் வண்ணம் அவர் எழுதிய பாலகாண்டம் என்ற ஒரு புக்கில், அதாவது பாலகாண்டம் என்ற நூலிலிருந்து சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொப்புள் கொடி, இரண்டாம் தொப்புள் கொடின்னு ஒரு தலைப்பு எழுதியிருக்காரு. அந்த இரண்டாம் தொப்புள் கொடி அப்படின்னா யாருன்னா அக்கா தாங்க. அம்மாவுக்கு அடுத்தபடியாக யார்? அக்கா தானே. அம்மா அம்மாவுக்கு அப்புறமா தம்பியை பத்திரமா பார்த்துக்கிறது கடைசி வரைக்கும் யாருன்னா அக்கா தான். அம்மாவாவது பத்து மாதம் சுமந்து பெற்றாள். ஆனால் அக்கா கூட உடன் பிறந்தவள் தான். ஆனால் தாயை காட்டிலும் தம்பியோடு பரிவு கொண்டவள். அவர் எழுதியிருக்கிற ஒரு கவிதை, நானும் அவளும் எதிரெதிரே வைக்கப்பட்ட இரண்டு நிலை கண்ணாடிகள், பிம்பத்திற்குள் பிம்பமாய் பிரதிபலித்து கொண்டு இரவும் பகலுமாய் நீளும் பயணத்தில் யார் பிம்பம் யார் பிரதிபிம்பம் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஏன்னா ரெண்டு பேரும் உயிருக்குயிராக தன் தம்பிக்காக அக்காவும் அக்காவுக்காக தம்பியும் உயிரை கொடுக்கக்கூடிய பாசம். இந்த நம்மளுடைய முத்து குமார் அவர்கள் இளமையில் படிக்கும்போது அவருடைய நண்பன் பாபு ஒரு ஃபோன் பண்ணுறாரு, எங்கள் மாமா இறந்துட்டார். அப்படியா அப்படின்னு துடித்து அடித்து பிடித்து ஓடுகிறார்கள் பார்ப்பதற்கு. மாமாவின் அருகிலே அக்கா அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார். அந்த அக்கா யார் என்றால் பாபுவின் தாய். பாபுவின் மாமா அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே திருமணம் செய்து கொள்ளவில்லை. சண்முகம் என்பது அவருடைய பெயர். அதாவது பாபுவினுடைய தந்தை விபத்தில் இறந்து விட்டார். அந்த சண்முகத்திற்கு அக்கா இரு அக்காவிற்கு இரண்டு பிள்ளைகள். அந்த அக்கா தான் சண்முகத்தை படிக்க வைத்திருக்கிறாள். இட்லி விற்று கடை வைத்து விற்று படிக்க வைத்திருக்கிறாள். அந்த நினைவுக்காக என் அக்கா வந்து கணவன் இல்லாமல் இரண்டு குழந்தைகளோடு தவிர்த்து கொண்டிருக்கும் போது நான் திருமணம் செய்து கொண்டால் நல்லா இருக்காது என்று திருமணம் செய்து கொள்ளாமலே இருந்தவர். இந்த செய்தியை முத்துக்குமாருக்கு யார் சொன்னது என்றால் பாபுவின் பாட்டி சொல்லியிருக்கார்கள். அதை நினைத்து கொண்டே அவர்கள் அங்கே சென்று பார்க்கிறார்கள். அக்கா அழுது கொண்டிருக்கிறார். அவர் கண்ணீர் எங்கே பார்த்தாலும் நிரம்பி இருக்கிறது. அந்த அளவுக்கு தம்பியின் மீது பாசம்.
இடுகாட்டுக்கு எடுத்து செல்லுகிறார்கள். இடுகாட்டிலே செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் செய்துவிட்டு பெண்கள் யாரும் இடுகாட்டுக்கு போவதில்லை. ஆனால் இந்த பாபுவின் அம்மா உடன் சென்று சென்றாள். அவள்தான் சென்றாள் முதலில். யாரும் தடுக்கவில்லை. காரணம், தம்பியின் மீது அவள் வைத்த பாசத்தை நினைத்து யாரும் தடுக்கவில்லை. பாபு கொல்லி வைக்கப் போகிறான், வேண்டாம் நீ வைக்காதே, நான் வைத்தால்தான் என் தம்பியின் ஆன்மா சாந்தி அடையும் என்று அந்த கொல்லிக்கட்டையை வாங்கி அவள் கொல்லி வைக்கிறாள். கொல்லி வைத்தது அந்த சுடுகாடு முழுதும் அவளுடைய கண்ணீர் நீரால் நிரம்பியிருந்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது அக்கா என்பவள் இல்லாத வீடு, அக்கா இல்லாத வீடு அரை வீடு. ஆமாம், ஒரு வீட்டிலே ஒரு பெண் பிள்ளைகள் இருக்கணும். அதாவது க கொலுசு சத்தம் கேட்கணும், பாவாடை தானி கட்டியிருக்கணும், தலை நிறையா பூ வச்சுருக்கணும், கிணத்துல தண்ணி இறைக்கணும், சுற்றி சுற்றி வரணும், ஒரே பேச்சு இருக்கணும், ஒரே சந்தோஷம் இருக்கணும் அந்த வீட்டில். அதுதான் முக்கியம் இல்லையா? அக்கா வந்து இப்போ தம்பிக்கு வெளியில் போனால் என் தம்பி இருக்கான் அப்படின்ட்டு க ஏதாவது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் கூட ஒரு இனிப்பு பண்டத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாள். என் தம்பியை யாராவது அடித்தீர்கள் என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று அடிப்பவர்களை விரட்டி விரட்டி துரத்து துரத்தி அடிப்பாள். அத்தகைய பாசம் வைத்திருப்பவள் அக்கா. அந்த அக்காவினுடைய அருமையை இன்று இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சரியாக பயன்படுத்துங்கள். உறவுகளை தயவு செய்து, அதாவது அம்மா, அப்பா, அக்கா இவர்களை எல்லாம் தள்ளி வைக்காதீர்கள். காலம் மாறலாம், எது வேண்டுமானாலும் மாறலாம். அன்பும் பாசமும் இரத்த சம்பந்தமும் எப்பொழுதுமே மாறக்கூடாது. மறந்து விடாதீர்கள். எல்லோரிடத்திலும் ஒரு வாசம் இருக்கும். அம்மாவிடத்தில் விபூதி வாசம், அண்ணனிடத்தில் இரத்த வாசம், மனைவியிடத்தில் மலர் வாசம், அக்காவின் இடத்தில் கண்ணீர் தான் வாசமாக இருக்கும். அப்போ இதை விட எல்லாரை விட எது மேலானது? அக்காதான் மேலானது என்று சொல்லியிருக்கிறார் முத்துக்குமார் அவர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.